ராணி கண்ணு, ஒரு நல்ல நாளாக பாருமா, நம்ம வீட்டுக்கு போவோம், பால் காய்ச்சிட்டு போவோம். நம்ம பிடிச்ச பீடையெல்லாம் ஒளியட்டும். இனிமேலாச்சும் அந்த வீட்டுக்கும் நமக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு பார்த்துக்குவோம். அத்தை, வர வெள்ளிக்கிழமையே ரொம்ப நல்ல நாளாக தான் இருக்குது. அன்னைக்கே நம்ம பால் காய்ச்சிட்டு குடி போயிடலாம், சரியா அத்தை? சரி கண்ணு, அன்னைக்கே நம்ம போய்க்குவோம். என்ன, நம்ம வீட்டில் போய் கை கால்லாம் ஆட்டிக்கிட்டு படுக்கிற சுகமே தனிதாம்மா. என்னதான் இருந்தாலும் வாடகை வீடு தானே இது, அது நம்ம சொந்த வீடு. அங்கே போய் தான் நிம்மதியாக இருக்க முடியும். அத்தை அங்கே போனதுக்கப்புறம் திருப்பி பழைய மாதிரி மாறிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. கடவுளே, அத்தை திருப்பி மாறக்கூடாது, இப்படியே இருக்கணும். என் மேலே எப்போவுமே அவங்க பாசமாக இருக்கணும், பிரியாவும் இப்படியே இருக்கணும் கடவுளே.
பிரியாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? இல்லை வேணாமா? வேணாம், அவள் ஏதாவது வேலையாக இருப்பாள், அவளை போட்டு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வீட்டில் யாராச்சும் பார்த்தாங்கனாலும் உங்களுக்கும் சங்கட்டமாக இருக்கும். சரி விடு, நம்ம இன்னொரு நாள் கூப்பிட்டுக்கலாம்.
குகன் கண்ணு, சாப்பிட வரலையாப்பா? ஏன் மூஞ்சியெல்லாம் வாடி போயிருக்கு? எதுவும் பிரச்சனையா? சொல்லுப்பா.
இல்லைம்மா, பிரியாவை பார்க்கணும் போல இருக்குமா, அதான் என்னான்னு யோசிச்சுட்ருக்கேன். நேரில் போய் ஒரு தடவை அவளை பார்த்துட்டு வந்துடவாமா?
குகன், அதெல்லாம் தப்புப்பா. அந்த பொண்ணை கல்யாணம் ஆகிற வரைக்கும் எந்த தொல்லையும் பண்ணாத. அவங்க வீட்டில் இருக்கவங்களும் சங்கடப்படுவாங்கல்ல. உனக்கும் அவளுக்கும் தான் எனக்கு கொஞ்ச நாளில் கல்யாணம் ஆக போகுது. அது வரைக்கும் பொறுமையாக இருப்பா, அவங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தாத. அக்காவும் அங்கே இருக்கால, அதை ஞாபகம் வச்சுக்கப்பா.
சரிம்மா, அப்போ அக்காவாச்சும் போய் பார்த்துட்டு வந்துடுறேனே, அதில் தப்பு இல்லைல்ல?
குகன், நீ எதுக்கு போகிறேன்னு தெரியும், நீ சொன்னால் கேட்க மாட்ட. சரி போய் பார்த்துட்டு வா போ, யாரையும் எந்த தொல்லையும் பண்ணாத.